ஐயா, நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும். ஐயா, நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்ததெல்லாம்
ஐயா, நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா பொறுக்கணும். ஐயா, நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்ததெல்லாம்
ஐயா, நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா பொறுக்கணும். ஐயா, நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்ததெல்லாம்
ஐயா, நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா பொறுக்கணும். ஐயா, நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்ததெல்லாம்
ஐயா, நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா பொறுக்கணும். ஐயா பொறுத்து.
ஐயா பொறுத்து.
ஐயா மாப்பு தந்து.
ஐயா மாப்பு தந்து.
ஐயா வைத்து ரட்சித்துக் கொள்ளணும்.
ஐயா வைத்து ரட்சித்துக் கொள்ளணும்.
ஐயா பொறுமை தரணும்.
ஐயா பொறுமை தரணும்.
ஐயா நாங்கள் ஒன்று சொல்வதை ஒன்று கேட்டு.
ஐயா நாங்கள் ஒன்று சொல்வதை ஒன்று கேட்டு.
ஒன்று சொல்வதை ஒன்று கேட்டு.
ஒன்று சொல்வதை ஒன்று கேட்டு.
ஒண்ணுக்கு ஒன்று.
ஒண்ணுக்கு ஒன்று.
நிரப்பா இருக்கணும்.
நிரப்பா இருக்கணும்.
ஐயா நல்ல புத்தியை தரணும்.
ஐயா நல்ல புத்தியை தரணும்.
எங்களுக்கு யாதொரு நொம்பலம் இல்லாமலும்.
ஐயா எங்களுக்கு யாதொரு நொம்பலம் இல்லாமலும்.
யாதொரு சஞ்சலம் இல்லாமலும்.
யாதொரு சஞ்சலம் இல்லாமலும்.
யாதொரு நோய் பிணி இல்லாமலும்.
யாதொரு நோய் பிணி இல்லாமலும்.
ஐயா வைத்து ரட்சித்துக் கொள்ளணும்.
ஐயா வைத்து ரட்சித்துக் கொள்ளணும்.
ஐயா எங்களுக்கு அன்னமும் வஸ்திரமும் தந்து.
ஐயா எங்களுக்கு அன்னமும் வஸ்திரமும் தந்து.
ஐயா வைத்து ரட்சித்துக் கொள்ளணும்.
ஐயா வைத்து ரட்சித்துக் கொள்ளணும்.
எங்களுக்கு பாலும் பாக்கியமும்.
ஐயா எங்களுக்கு பாலும் பாக்கியமும்.
செல்வமும் தந்து.
செல்வமும் தந்து.
ஐயா வைத்து ரட்சித்துக் கொள்ளணும்.
ஐயா வைத்து ரட்சித்துக் கொள்ளணும்.
ஐயா நாங்கள் இட்ட பயிர்களும்.
ஐயா நாங்கள் இட்ட பயிர்களும்.
செய்யும் தொழிலும்.
செய்யும் தொழிலும்.
முகர்ச்சியாக இருக்கணும்.
முகர்ச்சியா இருக்கணும்.
ஐயா உண்டு.
ஐயா உண்டு.
ஐயா உண்டு.
ஐயா உண்டு.
ஐயா உண்டு.
ஐயா உண்டு.